இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கை கேளுங்க. ஒரு விலங்கு பிறந்த உடனே ஏழு நாளுக்குள்ள அது தானாக எழுந்து நடக்க கத்துக்கிறது. ஒரு பறவை முட்டையிலிருந்து வெளியே வந்து பதினைந்து நாட்களுக்குள்ள தானாக பறக்க கத்துக்கிறது. ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் தானா அவனால செயல்களை செய்ய முடியாது. ஒரு கைடன்ஸ் தேவை, ஒரு சொல்லி கொடுக்கிற ஒரு முறை இருந்தாதான் அதை பார்த்து அவன் கத்துக்கிட்டு வளர ஆரம்பிக்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த குழந்தை ஒரு காட்டுக்குள்ள வளருதுன்னு வச்சுக்கலாம். அங்க வேற எந்த மனிதர்களும் இல்ல. இந்த குழந்தையை தனியா விட்டோம் அப்படின்னா அவன் தானாக எழுந்து நடக்க கத்துக்கிறது இல்ல. ஒரு விலங்க பாக்குறான் அப்படின்னா அவன் நாலு கால்ல நடக்கிற மாதிரி கையையும் காலையும் வச்சு நடக்கக்கூடிய பண்பை தான் அவன் கற்றுக்கொள்வான். சோ அவனுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் தேவை. இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து எதை பாக்குதோ எதை கேக்குதோ அதன்படிதான் அவன் வளர ஆரம்பிக்கிறான். அதனாலதான் குழந்தை வளர்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மனிதன் மனிதனா ஆகிறதே அவனுக்கு அறிவும் அன்பும் சேரும் போதுதான். ஒரு மனிதன் பெறக்கூடிய எண்பது சதவீதமான அறிவு அவனுடைய தந்தை கிட்ட இருந்துதான் வருது. தந்தை கிட்ட இருந்து எதை பாக்குறானோ எதை கேட்கிறானோ அந்த அறிவு தான் அவனுக்கு எண்பது சதவீதம் கிடைக்குது. ஒரு மனிதன் காட்டக்கூடிய அன்புல எண்பது சதவீதம் தன்னோட தாயில இருந்து கற்றுக்கொண்டதாக தான் இருக்கு. சோ அவங்க அம்மா எந்த அளவு அன்பா இருக்காங்களோ அதன் மூலமா தான் அவன் அன்பு செலுத்த கத்துக்கிறான். அந்த தாயும் தகப்பனும் தான் ஒரு மனிதனை முழு மனிதனா ஆக்குறாங்க. சோ குழந்தை வளர்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தானா அந்த குழந்தை வளரவே வளராது. என்ன கைடன்ஸ் கொடுக்கப்படுதோ அந்த கைடன்ஸ் கீழே தான் குழந்தை வளர ஆரம்பிக்குது. ஓகே, இந்த குழந்தை வளர்ப்புல இன்னைக்கு இருக்கக்கூடிய சொசைட்டில பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பெரிய எக்ஸ்ட்ரீமை நம்மளால பார்க்க முடியும். ஒரு எக்ஸ்ட்ரீம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என் குழந்தைக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் நான் கொடுப்பேன் அப்படின்ற மனநிலையில இருக்காங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைய பற்றின ஒரு கவலையே இல்லாம அவங்க தனக்கான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்ன தேவை, எதை நம்ம கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு ஒரு சைக்காலஜி இருக்கு, அதன்படி அது வளர ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு நிலை இல்லாம அவங்க அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இஸ்லாம் ஒரு நடுநிலை தன்மையை நமக்கு கற்பிக்குது. ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணும், எப்படி வளர்க்கப்படணும் அப்படின்றதையும் இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ் டைரக்டா இந்த குழந்தை இப்படிதான் வளரணும், இப்படி வளரக்கூடாது, இதை சொல்லி தரணும் அப்படின்லாம் சொல்லி தரல. இந்த குழந்தை எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுக்கான உதாரணங்களை அல்லாஹ் காட்டுறான். அந்த உதாரணங்கள் மூலமா நம்ம பல பாடங்களை கற்றுக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் உதாரணமா நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்த பார்ப்போம். ibrahim அலைஹிஸ்ஸலாம், ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம். ibrahim அலைஹிஸ்ஸலாமும் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாமும் நல்ல ஒரு தம்பதிகளா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பல வருட காலங்களா குழந்தை இல்ல. கிட்டத்தட்ட நாற்பது வருடம் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனா அது சரியானதா அப்படின்னு நமக்கு தெரியாது. சோ அவ்வளோ வருட காலமா அவங்களுக்கு குழந்தை இல்லாம ஒரு குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த குழந்தையை கை குழந்தையா இருக்கும் போதே ஆறு மாசத்துக்கு உள்ளவே அல்லாஹ் கட்டளையிடுறான். என்னன்னா மனைவியும் தன்னோட குழந்தையும் கொண்டு போய் பாலைவனத்துல விட்டுட்டு வரணும் அப்படின்னு. ibrahim அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லா. ஏன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவங்க அப்படியே கேட்பாங்க. அப்ப அவங்களும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அந்த மனைவியும் அந்த குழந்தையும் கொண்டு போய் பாலைவனத்துல விட்டாங்க.
இந்த நேரத்துல ஒரு மனைவியா இருந்து யோசிச்சு பாருங்க, அத்தனை வருஷம் குழந்தை இல்லாம அப்பதான் குழந்தை பிறக்குது. அந்த பிறந்த குழந்தையை பாலைவனத்துல கொண்டு போய் தனியா விட்டுட்டு வரணும்னு அல்லாஹ் கட்டளைனா அதை கேட்டு அந்த மனுஷன் செய்யறாரு அப்படின்னா நம்மளோட நிலைமை என்னவா இருக்கும்? ஆனா ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்ப அவங்க கணவன் மனைவியோட உறவு எந்த அளவு இருந்தது? ibrahim அலைஹிஸ்ஸலாமுடைய நம்பிக்கை அதே அளவு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமுக்கும் இருந்திருந்தனாலதான் இதை அக்செப்ட் பண்ண முடிஞ்சது. சரி, அல்ஹம்துலில்லாஹ் இவங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. வளரும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பாலிய வயதை அடையிறாங்க, பத்திலிருந்து பதினைந்து வயதுக்குள்ள. சரியா நமக்கு வயதை மென்ஷன் பண்ணல. அந்த நேரத்துல அல்லாஹ் கட்டளையிடுறான். என்ன கட்டளைனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அறுக்க சொல்லி. அப்போ ibrahim அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட கட்டளைகளை அப்படியே ஏற்று தன்னுடைய பிள்ளையை பார்க்க வராங்க. அத்தனை வருஷம் கழிச்சு அந்த குழந்தையை பார்க்க வர்றாங்க. அப்போ அந்த குழந்தை சொன்ன வார்த்தை என்ன? நம்ம அந்த நிலைமையில இருந்து யோசிச்சு பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்த உடனே பாலைவனத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர்றாரு. எந்த ஒரு வளமும் இல்லாத இடத்துல, வாழவே முடியாத ஒரு இடத்துல விட்டுட்டு போறாங்க. மனைவியால ஏற்றுக்கொள்ள முடியும், எந்த குழந்தையால ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம ibrahim அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு போகும்போது என்ன சொல்றாங்க? என் பின்னாடி என்னை அறுப்பதற்காக நீங்க கூட்டு போறீங்கன்னு யாரோ சொல்றாங்க அப்படின்னு சொன்னோடனே நீங்க கல்லை விட்டு எறிங்க அப்படின்னு சொல்றாங்க. கல்லை விட்டு எறிறாங்க. இப்போ ibrahim அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களை அறுப்பதாக நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, இது அல்லாஹுடைய கட்டளையாக இருந்தால் என்னை நீங்கள் பொறுமையாளராக காண்பீர் அப்படின்னு சொல்றது. இப்ப அந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, இது அல்லாஹுடைய கட்டளையாக இருந்தா என்னை பொறுமையாளராக காண்பீர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இந்த குழந்தையால இந்த ஒரு வார்த்தையை சொல்ல முடியும்? இப்ப நான் உன்னை அடிக்க போறேன் அப்படின்னு சொன்னாலே இந்த வயதுல நம்மளால அக்செப்ட் பண்ண முடியாது. என்னை ஏன் அடிக்கிறீங்க, என்னை அடிக்க கூடாது அப்படின்னு, இல்லைன்னா தப்பிச்சு ஓடக்கூடிய நிலைமையில தான் இருப்போம். நான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம அறுக்க போறேன்னு சொல்லும் போது கூட நான் பொறுமையா இருக்கேன் அப்படின்னு சொல்ற வார்த்தை எங்க இருந்து வந்தது? ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அது. ibrahim அலைஹிஸ்ஸலாமை பத்தி என்ன சொல்லியிருப்பாங்க அவங்க? இப்போ ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தாயை பற்றி தன்னோட தந்தை கிட்ட இருந்து தெரியும், தன்னோட தந்தையை பற்றி தன்னோட தாய் கிட்ட இருந்து தெரியும், அல்லாஹ்வை பற்றி தன்னுடைய தாய் தந்தை மூலமா தான் தெரியும். குழந்தை சாலிஹான முறையில வளருது அப்படின்னா அவனுடைய தாயும் தந்தையும் முக்கிய காரணமா இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சம்பவத்திலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வோம். நம்ம எந்த அளவு அல்லாஹ்வை குழந்தைகளுக்கு கற்பிக்கணும். இன்னைக்கு நம்ம சினிமா பார்த்துட்டு சினிமா விஷயங்களை பேசிட்டு பாட்டு பாடுறதையும் அந்த குழந்தை பாட்டு பாடுறதையும் பெருமையாக நினைச்சோம் அப்படின்னா அந்த குழந்தை அல்லாஹை விட்டு தூரமா தான் வளரும். நம்ம தொழுகிறத பார்த்தாதான் அந்த குழந்தை தொழுக ஆரம்பிக்கும். நம்ம என்ன கற்றுக் கொடுக்கிறோமோ, நம்ம என்ன செய்யறோமோ அதை பார்த்து அந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. அந்த குழந்தை வளர்றதுல இருந்துதான் வாலிபத்தை அடையுது. சூழ்நிலை தான் அவனை உருவாக்குது. மனிதன் சிறந்த மனிதனா உருவாகிறதுக்கு இஸ்லாமிக்கா அவன் வளரணும் அப்படின்னா ஒரு தாயும் தகப்பனும் முழுசா ரெஸ்பான்சிபிளா இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வளர்றோம், படிக்கிறோம், காலேஜ் முடிக்கிறோம், வேலைக்கு போறோம், திருமணம் முடிச்சுக்கிறோம், குழந்தை பெக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உள்ளதுல அது தானா வளர்ந்துரும் அப்படின்ற மாதிரி. சோ ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணும், வளர்க்கப்படணும் அப்படின்றத நம்ம முதல் கத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுவும் அல்லாஹ்வுடைய பாடங்கள்ல இருந்து நம்ம கத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத இன்னும் பல சம்பவங்கள்ல இருந்து நம்ம கத்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.